ஐயா கோவிந்தா, வரதையா, ரங்கையா, அழக பழமுதிர் சோலை, மாதவா, கிருஷ்ணா, கோவிந்தா,
அளவாய் காண்பே.
அம்மா தாயே
ரெண்டு கண்ணில்லாத கபோதி ஏதாவது காசு போடுங்கம்மா.
கையிரண்டு விளங்காது சாமி.
காலிருந்து நடக்க முடியாத நொண்டிக்கு உன் கையால தர்மம் போடு மகாலட்சுமி.
லட்சுமி, அந்த பலகாரத்தை
ஏங்க பரவாயில்ல, இதை கொடுத்துருவோம். இந்தாங்க ஐயா.
இது யாருக்கு வேணும்? மூட்டை என்ன இருக்கு?
இதுல பழைய துணி தான் இருக்கும். நாங்க ஏழைங்க, எங்களை பார்த்தா பொண்ணும் பொருளும் இருக்கிறவங்க மாதிரியா தெரியுது.
ஒண்ணு இல்லைன்னா என்ன? ஒண்ணு இருக்கு. ஆமா, ஒண்ணு இருக்கு.
உங்க கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா? பெற்ற தாய் இல்லையா?
தப்பே இல்லை.
ஐயா, ஐயா,
சத்ருநாசகரம் வந்தே சர்வாபீஷ்டபல.
ராம் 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 ராம்.
ஐயா, என் கால் போச்சு. ஐயா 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 ஐயா, என் காலு போச்சு ஐயா. ஐயோ,
என்னங்க இங்க பாருங்க, உங்களுக்கு என்னாச்சுங்க? ஐயோ, வாய் ரத்தம் வருது. ஐயோ
எனக்கு ஒண்ணும் இல்லையே. என்ன
ஐயோ, நீங்க போகாதீங்க, அவங்க பொல்லாதவங்க.
சேச்சா பாவம்.
வேண்டாங்க வேண்டாங்க, நீங்க போகாதீங்க.
இரு இரு.
சாந்தி, இங்க பாரும்மா.
எல்லாம் இருட்டா இருக்கு, எனக்கு கண்ணு தெரியலையே. ஐயா, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க எங்க இருக்கீங்க?
ஐயா, உங்களெல்லாம் இப்படி
என்னங்க இது? இந்த 3 பேரையும் நீ அடிச்சீங்க?
நானா?
ஆமாங்க.
இல்லம்மா, நாங்க நெருப்ப தொட்டோம், அது எங்களையே சுட்டுச்சுப்பா. தர்மம் உங்க உருவல வந்து எங்களை தண்டிச்சிருச்சு ஐயா, தண்டிச்சிருச்சு.
ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க?
காலு போச்சு ஐயா. ஐயா, ஏமாத்துறதுக்காக நாங்க குருடு நொண்டியாக அடிச்சோம். ஆண்டவர் எங்களை அப்படியே தண்டிச்சுட்டா. என் காலு போச்சு, என் காலு போச்சு. ஐயா, நாங்க செஞ்ச பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருங்க ஐயா. நீங்க எங்க இருக்கீங்க ஐயா?
நான் இங்கதான் இருக்கிறேன். நானா மன்னிக்க முடியும்? நம்ம செய்யறது எல்லாத்தையும் அந்த ஏழு மலையா பார்த்துட்டு இருக்கிறேன். அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம். வாங்க லட்சுமி.
வாங்க வாங்க, மெதுவா ஐயா.
தைரியமா நடக்குங்க, உள்ள வாங்க.
பெருமாளை சேவைக்கு வர்ற பக்தர்களை துன்புறுத்துறவங்களை அந்த வெங்கடபதி தண்டிக்காம விடமாட்டான். அதுக்கு நாங்க
பெருமாள் வந்திருக்காரு. அவர் கூட சம்சாரம் வந்திருக்கு, கூட ஒரு பொம்பளையும் வந்திருக்கு.
ஓ பெருமாளா? எந்த முறை சொல்லி யார் கூப்பிட்டாலும் ஓட வேண்டிதானே. இதோ வந்து விட்டேன்.
இல்ல, இவனுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நாராயணா,
ஏன் அழறீங்க?
தம்பி
என்னப்பா இது,
இப்ப என்ன நடந்து போச்சு?
எப்படி இப்ப இருக்கிற?
எனக்கு என்ன பார்த்தா தெரியல, சௌக்கியமா இருக்க.
தம்பி, இங்க வசதி எல்லாம் எப்படி இருக்கு?
இங்க என்ன வசதி? எல்லாம் வைகுந்தம் போனாரா?
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதப்பா.
தம்பி ரொம்ப இழைச்சு போயிட்டியப்பா.
இல்லையே, கிராமத்துல இருந்ததை விட இங்க நல்லா தானே இருக்க. வெயில்ல காயறதில்ல, மழையில நனையறதில்ல. ஆனா ஒரே ஒரு அங்க அதிகாலையில அபிஷேகம் கிடைக்கும், அது இங்க கிடைக்கிறது இல்ல.
என்னப்பா அபிஷேகமா?
தம்பி குளிக்கிறத சொல்லுதுங்க. தம்பி, இங்க சாதமெல்லாம் எப்படிப்பா இருக்கு?
சாதம் என்ன சாதம், என்ன இருந்தாலும் இந்த கைப்பட்ட பிரசாதம் போல ஆகுமா?
ஐயோ மறந்தே போயிட்டப்பா. இந்தா திருப்பதி பிரசாதம்.
திருப்பதி லட்டு எனக்கேவா?
ஆமாப்பா, எல்லாம் உனக்கேதான்.
இந்த நீங்க சாப்பிடுங்க. இந்தாங்க நீ, இந்தா, கவலைப்படாத, சாப்பிட. அழாதம்மா, எதுக்காக அழணும்?
உங்களை இந்த நிலைமையில பார்த்ததுக்கு அப்புறம் என் கண்கள் இன்னும் குருடாகாம இருக்கே.
அட பைத்தியமே, எனக்கு ஜெயில் ஒண்ணும் புதுசு இல்ல. நான் பிறந்ததே ஜெயில தானே.
தம்பி என்னப்பா சொல்ற?
அதாவது தாய் வயிறுன்ற சிறையில நாமெல்லாம் 10 மாசம் இருந்துட்டு தானே வெளியே வந்தோம். நான் அதை சொல்றேன்.
நாராயணா, நீயா சொல்ற?
ஆமா, நாராயணன் தான் பேசுறேன்.
உன்னை துணையா வச்சுக்கிட்டு எப்படியாவது என் பெருமாளுக்கு கோயில் கட்டிடலான்னு நான் எவ்வளவோ கனவு கண்டேன்.
உங்க கனவு சீக்கிரம் நனவாயிடும், கவலைப்படாதீங்க.
கேவலம் எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா?
ஆலயம் கட்டக்கூடிய தகுதி உங்களை போல ஆத்மார்த்தமான பக்தர்களுக்கு தான் உண்டு.
நாராயணா.
வைரம் வைடூரியம் தங்க ஆபரணங்களை விட பசுமையான துளசியால உருவான மாலைக்கு தான் பெருமை. பெருமாளுக்கு பெருமான துளசி நீங்க.
தம்பி, என் பெருமாளுக்கு கோயில் உருவாயிடும்னு நீ சொல்றதை கேட்கறதுக்கு எனக்கு பரமானந்தமா இருக்கப்பா.
காலங்களை எல்லாம் கடந்து யுக யுகாந்திரமான இழைச்சு நிக்க போற திருக்கோவிலை நீங்க கட்டத்தான். அந்த கோவிலுக்கு பூரண புனிதத்துவம் கிடைக்கணும்னா நேபாளம் போய் சால கிராமம் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுங்க. பத்ரிநாத் முதல் பாரதத்தில் இருக்கிற எல்லா சேத்திர தீர்த்தங்களையும் கொண்டு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுங்க.
திவ்ய கஷேத்திர யாத்திரையா இந்த ஏழை பெருமாள் அவ்வளவு பொருளுக்கு எங்கப்பா போவேன்?
பெருமாள் ஏழையா? நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நேரா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு போங்க.
போய்
அங்க கொடிமரத்து பக்கத்துல நின்னு டேய் பார்த்தசாரதி பார்த்தசாரதின்னு கூப்பிடுங்க. ஒருத்தன் வருவான், என் சிநேகிதன். உங்களுக்கு வேண்டிய உதவி எல்லாம் அவன் செய்வான்.
யாரு பாது?
இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு என்ன? சிற்பக்கூடத்துல என் கூட படிச்சவன். உங்க கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வேண்டிய பண உதவியை அவன் செய்வான்.
நாராயணா.
ஸ்ரீ பார்த்தசாரதி ரகோத்தம வேதவல்லி மன்னாத சவ்ய நரசிம்ம வரப்பிரதான ஏ சுப்ரபாதம் நிசம் பிரபடந்தி தேஷாம் பிரமேஸ்வராத்ய சுலபம் சுலபம் பதம் ஸ்யாத்.
பார்த்தசாரதி, பார்த்தசாரதி, தம்பி டேன்னு கூப்பிட சொன்னானே,
கூப்பிடலாங்க, சும்மா கூப்பிடுங்க, தப்பு இல்லைங்க.
தப்பு இல்ல? டேய் பார்த்தசாரதி!
என்னப்பா எழுது எழுது எழுது.
பகவானே,
நீதான் டேன்னு கூப்பிட்டியே, அப்புறம் கால்ல விழற? நீ கூப்பிட்ட டே பார்த்த சாரதி நான் தான்.
நீங்க
இன்னைக்கு அல்லிக்கேணி சபாவில பார்த்த சாரதி நாடகம். நான் பார்த்த சாரதியா நடிக்கிறேன். அதுக்காக பார்த்த சாரதி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன்.
என் தம்பிதான்.
உன் தம்பி என்ன பத்தி நிறைய சொல்லியிருப்பானே. அவனும் நானும் சிற்பக்கூடத்துல ஒன்னா படிச்சோம். ரெண்டு பேரும் ஒண்ணுதான்னு வச்சுக்கேன். அவன் எப்படி கடவுள் சிற்பங்கள்லாம் செதுக்க போயிட்டான், நான் எப்படி அவதாரம் எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
அவதாரமா?
அதான் நாடகமே உலகம். யார் யார் என்னென்ன பேர் சொல்லி கூப்பிடுறாங்களோ அந்த வேஷத்துல போய் நிப்பேன். நீ ஸ்தல யாத்திரை போகணும்ல, இந்த இது பக்தர்கள் கொடுத்த காணிக்கை. நான் எதுக்கும் சம்பளம் வாங்குறது இல்ல. இத வச்சுக்கிட்டு சௌக்கியமா சேமமா போயிட்டு வாங்க. பாத்தியா கூப்பிட்டாங்க. அடுத்த சீன் நான் அங்க போகணும். போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க.
அபூர்வமான பெருமாள்.
அதுல என்ன சந்தேகம்? நானும் எத்தனையோ பெருமாளை தரிசனம் பண்ணிருக்கேன். ஆனா முறுக்கி விடப்பட்ட மீசையோட அபூர்வமா காட்சி தர்ற பெருமாளை இந்த திருவல்லிக்கேணியை தவிர வேற எங்க பார்க்க முடியும்? அதுவும் பார்த்தசாரதிங்கிற பேர்ல.
பெருமாளே.
இடிச்சு
ஐயா ஐயா, என்னையா அது? கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. இருக்கிற கோயிலை ஐயா இடிக்கிறீங்க?
போறோம்.
அதுக்கு இந்த இடம் தானே கிடைக்குது, காளிமனை கிடைக்கலையா?
அது எங்க இஷ்டம், நாங்க வச்சதுதான் சட்டம்.
ஐயோ, அந்த பெருமாளுக்கு தெரிஞ்சா உயிரே விட்டுடுவானே.
பிள்ளையா, இப்ப நீ உயிரை விட போற. இடிடா இடிடா,
தரமட்டம் ஆகணும். என்னடாங்க பாக்குற? இடிடா.
யாகம் செய்து அடைய வேண்டிய சித்துக்களை நீ பாவம் செய்து அடைய நினைத்தாய். அதற்குரிய தண்டனை இப்போது நீ அனுபவிக்கிறாய். சித்துக்கள் என்பது வெறும் பித்து விளையாட்டு. அவை ஆண்டவனை அடையக்கூடிய வழிகள் அல்ல. மோகினி, நீ போகலாம். அம்மா, பெருமாள் உன்னை காணாம தேடி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கார். வா போகலாம். சாந்தி, சாந்தி.
லட்சுமி, லட்சுமி,
ஓம் பத்ரிநாராயணாய நமஹ.
பத்ரிநாத், பத்ரி நாராயணன்.
ஓம் பத்ரிநாராயணாய நமஹ. ஓம் பத்ரிநாராயணாய நமஹ.